அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Chikkima samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா mutton curry குழம்பும் இடியப்பமும் தான். எவ்வளோ லேட்டாக வாங்கிட்டு வந்தாலும் நம்ம சீக்கிரமாக செய்கிற முறையில் தான் நான் இப்போ இந்த வீடியோவில் குழம்பு ரெசிபி போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே நம்ம ஒரு முக்கால் மணி நேரத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்யலான்றதை வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 3 பட்டை போட்டு தாளிச்சுக்கிறலாம். தாளிச்சிட்டு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சிட்டேன். சேர்த்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதுலேயே 2 பச்சை மிளகா உடச்சி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி புதினா ரெண்டு ரெண்டு கொத்து அதையும் நல்லா கிள்ளி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இதுலேயே நம்ம ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இதுலேயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு அதையும் லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கறியும் சேர்த்துக்கிறலாம். கறியும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறலாம். 2 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா கறியை போட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் தக்காளி நம்ம சேர்த்துக்கிறலாம். தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து 4 தக்காளியிலேருந்து 5 தக்காளி சேர்த்துக்கிறலாம். நான் வந்து 5 தக்காளி சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்ப புளிப்பு இருக்காது. நாட்டு தக்காளினா நீங்கள் 3 தக்காளி சேர்த்தாலே போதும். இது வந்து இந்த தக்காளி குண்டு தக்காளி. அதில் வந்து 4-5 தக்காளியை நல்லா ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மல்லித்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கிண்டிக்கிறலாம். எல்லாமே நம்ம 2 நிமிஷம் 3 நிமிஷம் இப்படி கிண்டினோம்னா தான் நல்லா குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இப்போ உப்பு வந்து குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு அதுலேயே நான் தயிரும் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்தோம்னா நல்லா பஞ்சு பஞ்சாக கறி வெந்துடும். நல்லா 4-5 விசில்லே நல்லா வெந்துடும். அதுக்காக தான் தயிர் சேர்த்துட்டு நான் இப்போ ஒரு நிமிஷம் வரைக்கும் நான் கிண்டியிருக்கேன். குட்டி உருளைக்கிழங்கு வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு தான் என்கிட்ட இருந்துச்சு. அந்த உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கையும் போட்டு நான் ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கிறேன். கிண்டி கொடுத்துட்டு நம்ம அரை மூடி தேங்காவும் ஒரு 6 முந்திரி பருப்பும் போட்டு நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி அதையும் சேர்த்துட்டேன். அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம கிண்டி கொடுத்துட்டு நம்ம அடுத்து கழனி தண்ணி வந்து 1.5 செம்பு அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு, கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கழனி தண்ணியை சேர்த்துக்கிறலாம். 1.5 செம்பு அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் குழம்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க கழனி தண்ணி. இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு புளிப்பு பார்த்துட்டு உப்பு காரமும் பார்த்துட்டு நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ வந்து எனக்கு வந்து கறி மசாலா தூள் வந்து நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
இதில் நான் மஞ்சத்தூளும் சேர்க்கலை, வேறு எந்த ஸ்பைசஸும் சேர்க்கலை.
அதாவது வேறு எந்த எதுவுமே சேர்க்கலை, மிளகு சீரகம் எதுவுமே சேர்க்காதனால நான் இப்போ கறி மசாலா தூளும் சேர்த்துருக்கேன் 2 ஸ்பூன். இப்போ சேர்த்துட்டு உப்பு கொஞ்சோண்டு பத்தாமல் இருந்துச்சு, இப்போ உப்பையும் போட்டுட்டேன். உப்பையும் போட்டுட்டு நம்ம இப்போ வந்து குக்கரை மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டுக்கரலாம். 4லேருந்து 5 விசில் விட்டுக்கரலாம். இப்போ நான் 5 விசில் விட்டுட்டு ஏரெல்லாம் போனதுக்கப்புறம் திறந்து நம்ம இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டால் தான் நம்ம வந்து மசாலா தனியாக தண்ணி தனியாக நிற்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அப்படியே வச்சிங்கன்னா ஒரு மாதிரி சலசலன்னு இருக்கும். இப்போ கறி நல்லா சாஃப்டாக பஞ்சு கணக்காக வெந்துருச்சு. நம்ம 4-5 விசில் தான் வச்சோம். எவ்வளோ லேட்டாக வாங்கினாலும் கறி டக்குன்னு நம்ம இந்த மாதிரி இந்த மெத்தடில் செஞ்சோம்னா சீக்கிரம் செஞ்சிடலாம், லேட்டாக ஆகாது. அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம எல்லாமே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ கொதி வந்துருச்சு. குழம்பு கொதி வந்ததும் நம்ம 2-3 கொத்தமல்லி இலையை வந்து கிள்ளி போட்டு கொதிக்க விட்டு ரெடி பண்ணோம்னா இப்போ mutton curry குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் idiyappam தான் செய்ய போகிறேன். இது எப்படி செய்யலான்றதை அடுத்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டு, அது நல்லாயிருக்கும். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை சொல்லுங்கள். இப்போ நம்ம இடியப்பத்துக்கு இது பச்சையாக கழுவி காய போட்டு அரைச்ச மாவு தான் இது. மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம 2 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ இதே கப்பு உப்பு வந்து அதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதே கப்புலேயே 4 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். 3 கப்பு தண்ணியே போதும். ஆனால் நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வச்சுக்கிறது நல்லது. அதுக்காக நான் 4 கப். இப்போது ஒரு பவுலில் 4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து அடுப்பு பற்ற வச்சு நம்ம லைட்டாக
கை பொறுக்கிற சூடு அளவு தான் நீங்கள் அந்த தண்ணியை காய வைக்கணும்.
கிண்ணத்தை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, அந்த சட்டியில் பார்க்கும்போதே தெரியும் லைட் லைட்டாக முட்டை முட்டையாக வந்திருக்கும். தண்ணி நல்லா சூடேறிடுச்சுன்னா நம்ம கை வெதும்ப இருந்தாலே போதும். இப்போ
கையை உள்ளே விட்டால் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கிற மாதிரி இருந்தாலே சூடு பொறுக்கும்.
அடுத்து இப்போ கொஞ்சம் நல்லா சூடாயிருச்சு. உங்களுக்கு அந்த சட்டியில் பார்க்கும்போதே தெரியும் பபுள்ஸ் மாதிரி இருக்கிறது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ பாதி தண்ணி அளவுக்கு நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நல்லா ஸ்ட்ராங்கான கரண்டியோ இல்லை பருப்பு மத்தோட பின்னாடி கைப்பிடி இருக்கும்,
கட்டிப்படாமல் நல்லா கிண்டி கொடுத்துக்கறணும். நம்ம
இதை வந்து திரும்பவும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இனிமேல் தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்கிறலாம். இப்போ நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்துருச்சுன்னா நம்ம கையிலேயே பிணைஞ்சிக்கிறலாம்.
இதே வந்து வறுத்த மாவுனா நீங்கள் கொதிக்கிற தண்ணியை தான் ஊற்றணும். கொதிக்கிற தண்ணியை ஊற்றும் போது அந்த மாவை நம்ம உடனே தொட முடியாது. இது வந்து கை வெதும்ப தான் நம்ம சூடு பண்ணி ஊற்றுறோம். ஏன்னா இது வந்து அரிசி கழுவி காய வச்ச இது மாவு, கழுவி காய வச்சு அரைச்ச மாவு. அதனால இதில் வந்து கையை விட்டாலும் ஒன்றும் செய்யாது. ஏன்னா தண்ணி நம்ம கை பொறுக்கிற சூடு அளவுக்கு தான் சூடு பண்ணியிருக்கோம். இப்போ இது போல் நல்லா பிணைஞ்சிக்கிறலாம். இப்போ கொஞ்சம் பத்தலை, இன்னும் ஒரு நான் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லா இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கையிலே நான் பிணைஞ்சிட்டு இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. பிணைஞ்சிட்டேன். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ எவ்வளோ ஈஸியாக இந்த மாவில் வரும்னு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இடியப்பமும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே நேரத்தில் புளிகிறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக வரும் நமக்கு. இப்போ இடியப்ப மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு நான் 7-8 தட்டு அளவுக்கு நான் வந்து மூங்கில் தட்டு எடுத்து கழுவி வச்சுருக்கேன். கழுவி வச்சுட்டு அதில் ஒரு எண்ணெய் கொஞ்சோண்டு தொட்டு நம்ம வந்து தட்டில் அந்த எல்லா தட்டுலேயும் நம்ம தடவிடலாம். இப்போ மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இடியப்ப மாவு இதில் எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு பாருங்கள். இப்படி புழிஞ்சு விட்டுட்டு இதை எடுத்து வச்சுக்கிறலாம். அடுத்து இன்னொரு இதுலேயுமே இது மாதிரி இன்னொரு தட்டுலேயும் எண்ணெய் தடவிக்கிறலாம். எண்ணெய் தடவிட்டு அதே மாதிரியே நம்ம
இப்போ இந்த இடியப்ப தட்டுலையும் இடியப்ப மாவை நம்ம இதே மாதிரி ஸ்மூத்தாக
கட்டையிலேயே வந்து நம்ம மாவு வச்சு இப்போ இதையும் புழிஞ்சு விடலாம். எவ்வளோ ஸ்மூத்தாக வருதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அமுக்கிறதுக்கு, அதாவது அந்த கட்டையை வச்சு அமுக்கி புழியிறதுக்கு நம்மளுக்கு கையே வலிக்காது. வறுத்த மாவு கூட கொஞ்சம் கை வலிக்கும், ஆனால் இது கையே வலிக்காது. ரொம்ப சாஃப்டாக லேசாக வரும். இப்போ நம்ம அதை வேக வைக்கிறதுக்கு ஒரு இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி இட்லிக்கு வேக வைக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி வச்சு நம்ம அதை கொதிக்க விட்டுக்கிறலாம். இப்போ அதில் இட்லி சட்டியில் வந்து அடித்தட்டை வச்சு இப்போ 2 இடியப்ப மாவு புழிஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த மூங்கில் தட்டையும் இதுக்குள்ளே எடுத்து வச்சு idiyappam அந்த தட்டை தூக்கி உள்ளே வச்சு மூடியை போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். வேக வச்சுட்டு எடுத்துக்கிறலாம். எடுத்தோம்னா இப்போ அமுக்கி பார்க்கணும். அமுங்கி அப்படியே மாவு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வெந்திருக்கா வேகலையான்றது. ஏன்னா மாவாக இருக்கிறதும் வெந்த மாவும் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அமுக்கி பார்த்தா அமுங்கி மேலே எலும்பி வந்துருச்சுன்னா உள்ளே வெந்துருச்சுன்னு அர்த்தம். வேகாட்டினா நீங்கள் இன்னும் ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த இது நம்ம வைக்கலாம். அடுத்தது நான் புழிஞ்சிட்டேன். அடுத்தது நான் 3 வைக்கிறேன். மொத்தம் எனக்கு 8லேருந்து 9 idiyappam வரைக்கும் வந்துச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸி. நம்ம எவ்வளோ லேட்டாக வாங்கிட்டு வந்தாலும் ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம இந்த டிஃபனை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம வந்து கடையில் தான் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. கடையில் வந்து எப்படி செய்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது. இதுனா நம்மளே ஆரோக்கியமாக செஞ்சுக்கிறலாம், வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நான் எல்லா இடியப்பமுமே இது மாதிரி செஞ்சுட்டேன், வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இடியப்பமும் ரெடி ஆயிடுச்சு, கறி குழம்பும் ரெடியாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப நம்ம சீக்கிரமே புழிஞ்சு எடுத்துட்டோம். எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குதுன்னு பாருங்கள். இதே மாவு இருந்துச்சுன்னா உங்களுக்கு டக்குன்னு அப்படியே பிஞ்சு வந்துடும். ரெண்டாவது இப்படி நம்ம கையில் போட்டோம்னா பிடிச்சோம்னா கொழக்கட்டை மாதிரி புடிஞ்சிரும். இப்படி திரும்ப எடுக்கிறதுக்கு வராது. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து நிற்கும். தேவையான வீடியோவை தேவையான நேரத்தில் பார்த்துக்கலாம். இவ்வளோ நேரம் வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த குழம்பு வந்து நம்ம பூரிக்கு, சப்பாத்திக்கு, இந்த மாதிரி இடியப்பத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். இது வந்து நான் 300 கிராம் கறி வச்சு தான் வச்சேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.